சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு எளிமையான பரிகாரம், வீட்டுக்கு செய்கிற பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தடை நீக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வசம்பு அப்படிங்கிறது வசம் செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வசம்பும் படிகாரமும் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கும். அதாவது பணம் நம்ம சம்பாதிக்கிற பணம் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஒரு சதுரமான ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மஞ்சளில் மஞ்சள் போட்டு கொஞ்சம் பன்னீரில் வச்சு நனைச்சி அந்த த துணி வந்து நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு அதை எடுத்துட்டு ஒரு பெரிய கட்டி நாட்டு மருந்து கடையில் போய் படிகாரம்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வந்து ஒரு பெரிய கட்டியாக ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க. அது கூட முனை முறியாத ஒரு வசம்புங்க. அதாவது வசம்பு பின்னாடி முன்னாடி வெட்டி தான் எடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து அது எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் நீட்டாக அழகாக ஒன்று வாங்கிக்கிங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த மஞ்சள் துணியில் படிகாரமும் இந்த வசம்பு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போகிற இடத்துல வந்து ஒரு கூம்பு வடிவில் கட்டிக்கிங்க. கட்டிக்கிட்டு அதுக்கு சந்தன திருநீர் வச்சு சந்தன குங்குமம் வச்சு உங்கள் இஷ்ட தெய்வமான சாமியை கும்பிட்டுக்குங்க. முருகரையும் கும்பிட்டுங்க. திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு உங்கள் குல தெய்வம் இஷ்ட தெய்வங்கள் சாமியை கும்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து பணவரவு சேரணும், லட்சுமி வந்து எங்கள் வீட்டில் குடியிருக்கணும், தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிச்சுக்கு வந்து பொட்டு இதெல்லாம் வச்சுட்டுங்க. அதை வந்து நம்ம வீட்டுக்கு நிலைவாசலுக்கு முன்னாடி வந்து கட்டிடுறீங்க. நிறைய வீட்டுகளுக்கு நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. அந்த தலைவாசப்படியில் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி வந்து ஒரு முடிச்சு தொங்குறதை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து வெளியிருந்து நான் பண்ணித்தரேன் நீ பண்ணித்தரேன்னு சொல்லி அதிகமாக காசு வாங்கிட்டு பண்ணி தந்துட்டு போவாங்க. நம்ம அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்களே இந்த எளிய பரிகாரத்தை செய்யணும், செஞ்சு வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சு ஒரு மாதம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியுங்க, வீட்டில் பணம் தங்குற விஷயம் வந்து உங்களுக்கே தெரியும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமை அதுக்கு தூபம் காட்டி, அதாவது நீங்கள் சாமி கும்பிடும் போது அதுக்கு ஒரு விபூதி சந்தனம் சந்தனம் போட்டு கா போட்டு காட்டி வச்சு அதை காட்டிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்ல வழி கண்டிப்பாக கிடைக்குங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. இந்த சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஊக்கம் வருங்க. வணக்கம்.